சாங்கை பற்றி கேட்கலாம் சுருதி சுருதி சாங் நல்லா இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது தேங்க்யூ சார் நீங்கள் வந்து அவங்க அப்பா வச்சு அவர் டேக்கப் பண்ணாலும் நடிப்பில் நீங்கள் தான் சீனியர் இனிமேல் அவர் ஹீரோவாக நடிப்பாரா அப்புறம் குறிப்பாக ரொமான்ஸ் இல்லைனா எவ்வளோ டேக் வாங்கினார் ஐ திங்க் அது அவரோட இஷ்டம் இஃப் ஹி வாண்ட்ஸ் டு ஆக்ட் அகேன் ஆர் நாட் பட் ஐ ஃபீல் தட் ஆன் ஸ்க்ரீன் லோகேஷ் ஹாஸ் அ ரியல் பிரசன்ஸ் அண்ட் கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் உங்களை நடிக்கிறதுக்கு

ஹாய் ஸ்ர்த்தி சூப்பரான ஒரு வீடியோ ப்ரெசெண்ட் பண்ணிருந்தீங்க கங்க்ராட்ஸ் ஃபார் த என்டர் டீம் அண்ட் லோகினா உங்ககிட்ட ஒரு கொஷின் லைக் இன்னிங்ஸ் மட்டும் ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இந்த ஒரு பாட்டு ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இல்ல பட்ண்ணா உண்மையிலேயே ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும்ண்ணா இப்போ எனக்கு பயங்கரமாக நான் போய் நடிச்சாகணும் ஆனும் அப்படின்னு முடிவு பண்ணிதுன்னு வச்சுக்கலேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச உடம்பாதவன் நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நல்லா டேரக்ட் பண்ணிப்பேன் இல்லை என்னோட அசோசியேட் யாராக கொடுத்துருப்பேன் இது வந்து என்னென்னா இது பெரிய நடிப்பாவை நான் பார்க்கல இது வந்து இவங்க மேலே வச்சுருந்த கான்ஃபிடன்ஸ் அண்ட் ஆர்கேஎஃப்ஐ பொ பொ பொறுத்தளவுக்கு என்னோட அது ஹோம் மாதிரி நான் அவங்க இருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது இதெல்லாம் தான் ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்டில் ஒரு டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜில் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார் ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு அங்கே நோ சொல்கிறதுங்கிறது லிட்ரலி வரல அதுக்காக மட்டும்தான் இது அண்ட் ரெண்டாவது இப்ப என்ன கேட்டா எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொல்ல அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனது காரணம் அது காரணம் இவங்க இவங்க டீம் அவ்வளவுதான் மத்தபடி இது கண்டினியூ பண்ணும் நடிக்கணும் அப்படிலாம் இல்ல முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்கு அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன் அது ரொம்ப பிடிக்கலன்னா பிரச்சனை ஆயிடும் சூப்பர் நான் பட் ஃபேன்ஸ் ஒரு விஷயம் ஒன்று அது வந்து நிம்ம கண்ணு நடிச்சா நல்லா இருக்குன்றதுதான் ஹாஸ்டல் என்னன்னாச்சு வெயில் முடியல

ஆனால் போக போக இண்டிபெண்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன் வெதர் இட்ஸ் இங்கிலீஷ் தமிழ் ஹிந்தி அண்ட் ஐ ஃபீல் தட் இந்த ரெண்டு இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் ஃபிலிம் மியூசிக் ரெண்டு சேர்ந்து இஃப் தே க்ரோ பிகாஸ் ஃபிலம் மியூசிக் இஸ் த பிக் மான்ஸ்டர்ஸ் சோ பிக் இட்ஸ் சோ பவர்ஃபுல் ஸோ அதில் இண்டிபெண்ட் மியூசிக்கும் லைட்டாக அட்லீஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் அட் அ டைம் இட் நீட்ஸ் டு கோ ஃபார்வர்ட் அண்ட் இது வந்து அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் அ நான் வெரி थैंकफुल டு ஆர் كي அ அண்ட் அப்பா बिकॉज இன்டிபெண்டன்ட் சாங்குக்கு இவ்ளோ ஒரு ஆல்மோஸ்ட் லைக் எ ફિલ્મ ஆர் எ ફિલ્મ மோட் இவ்ளோ அட்டென்ஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சோ அது வந்து என்னோட honor and privilege சார் எங்க நின்னிட்டு இருக்க நான் வேலை செஞ்சுட்டு இருக்கறதுக்கு நடந்து வந்து நீங்க அது 3 நாள் 3 நாள் ஷூட்டிங் நான் இப்போ இயன் வர்க்ல இருக்க ஜூன்ல இருந்து பட ஷூட் போறேன் சார் உங்க படத்துல கப்புல்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு நீங்க ரொமான்ஸ்ல இறங்கிட்டீங்க இது நியாயமான எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க அதுக்கு ஆன்சர் கொடுத்துருங்க சார் அது ஏன் ரெஸ்பான்சிபிலிட்டி பிகாஸ் அவர் ஸ்கிரிப்ட் எழுதல மியூசிக் வீடியோக்கு அவங்க இதுல நான் எதுவும் பண்ணலங்க இரண்டாவது எல்லாரையும் அந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு ஆசையும் இல்லைங்க அது ஆக்ஷன் படம் எடுக்கும்போது வரதா இல்ல நீங்க என்ன பண்ணா எமோஷன் ஆகுதுன்னா யாராவது கொண்டாதே எமோஷன் ஆகும் அதுக்காக பண்றதா நான் டெய்லி கால் நினைச்சு யாராவது கொள்ளணும்னு எழுத மாட்டேன் சுருதே சுருதே இங்கே இங்கே உங்களுடைய இந்த முதல் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த படத்துக்கு அவரை எப்படி எந்த சூழலில் முடிவு பண்ணீங்க ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி ஐ திங்க் விக்ரம் செட்லேயும் எதுவும் நான் மீட் பண்ணும்போது ஐ ஃபெல் தட் இவர் கேமரா முன்னாடி ஹீல் பி ஹீல் லுக் குட் அவ்வளோதான் ஸோ அந்த அந்த தாட் ப்ராசஸ்ல இருந்து தான் டேரக்ட் சார் அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வெளியே வந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது நான் உள்ளே இல்லைண்ணா சோஷியல் மீடியாவில் இல்லை நான் முன்னாடி இருந்தே உள்ளே இல்லை அதனால் நான் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது ஏன்னா இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு அந்த பயம் இல்லை ஏன்னா அது என் வேலை எனக்கு தெரிஞ்ச வேலை அதில் கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லைங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும் பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன் அஸ்டன் கிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க அதெல்லாம் எதிர்பார்த்தது தானே சரி ஓகே ஏண்ணா ஹலோ ஸ்ருதி ஹலோ லோகேஷ் கனகராஜ் ஆக்சுவலி இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு தேங்க்யூ வி எக்ஸ்பெக்டட் திஸ் மியூசிக் வீடியோஸ் அண்ட் ஆல்பம்ஸ் ரொம்ப முன்னாடியே நாங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தோம் சாரி டு டிசாப்போயிண்ட் பட் ஐ அம் ஹியர் நவ ஆ ஏ இவ்ளோ டியிலே ரொம்ப முன்னாடியே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்க வேண்டியது எஸ் அப்சல்யூட்லி பட் என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லா as an actress in films இருந்தது நவ ஐ அம் வெரி லக்கி தட் இது என்னால பேலன்ஸ் பண்ண முடியுது அப்போ பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது நவ ஐ ஃபவுண்ட் a way to balance it மிஸ்டர் லோகேஷ் இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஆக்ட் பண்ண இனிமேல் ஒன்று மூணு நாள் ஷூட்டர் முடிச்சிடும் ரெண்டாவது கமல் சார் மூணாவது ஸ்ருதி அந்த டீம் அவ்வளோதான் இது உள்ள வரக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் எல்லாரும் ஒன்னா எங்கேயாவது இவங்க போகும்போது அவங்க கூட போய் இருந்துட்டான் அந்த என்டையர் டீம் கூட ஸோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது அண்ட் அதனால தான் மற்றபடி நோ சொன்னக்கான காரணம் இதுதான் அவங்களுக்கு தெரியல இப்போ இவரு கேட்குறப்பாருங்க ரஜினி சார் படம் நின்றுச்சாங்க அந்த மாதிரி நிறைய ஒரு நாலஞ்சு மாதங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷன்கே டைம் ஆகிடும் அடுத்து அந்த ஷூட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட்டில் போயிடும் இப்போ ரஜினி சார் ஆரம்பித்தா நெக்ஸ்ட்டு நான் முடிச்சுட்டு இமீடியேட்டாக ஒரே மாதத்தில் கைதி டூக்கு போகணும் இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்த கமிட்மெண்ட் ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இருந்து அவங்க எல்லாருகிட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சுருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஏதோ ஒன்று எக்ஸ்பிரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும் ஸோ அதனால் அது போகிற போக்கில் பார்த்துக்கலாம் முதல்ல டேரக்ஷன் படம் அருஷ்டி சூப்பர் இனோ ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் கேபி எதாவது இருக்கா என்ன நீங்க தனியா உத்தோட்களுக்கு ஒரு வீடியோ பார்த்துட்டு போட்டங்க முன்னாடி ஒரு ரெண்டு பேரும் क्वेश्चंस மாறி மாறி கேச்சிட்டு இருந்தீங்க ஒரு ஐடியா எடுத்துட்டீங்க அதுல ஏதாவது நீங்க உங்க அப்பா கிட்ட ஃபர்ஸ்ட் நான் ஏதாவது கேக்குறேன் செக் பண்ணி கேலி மறந்துடற அப்படின அந்த செப்டீங்களா இல்ல நானேச்சாலும் அடுத்த வாரம் கேக்குறேன் அதுஸ் ஃபைன் அஷ்டி अदर वन क्वेश्चन एक्चुअली வாட் யூ வாண்ட் டு கன்வே फ्रॉम திஸ் இமெயில் பை திஸ் இமெயில் ஒரு ஹோல் ரிலேஷன்ஷிப் ஒரு ட்ரை அண்ட் அவங்க ஓன் எனக்கு இப்படி ஒரு மூமெண்ட் ஜேர்னி த்ரூ அ ஸ்டோரி ஆஃப் லவ் நீங்க ஹீரோவா நடிச்சதை பத்தி நீங்க டைரக்ட் பண்ண ஹீரோ அஜினி சார் கமல் சார் விஜய் கார்த்திகெல்லாம் என்ன சொன்னாங்க என்ன கமெண்ட் நடிச்சாங்க இப்போதான் யாரும் சரியுமே போகலாம் எல்லாருக்குமே கேட்பேன் நான் டைரக்டர் இல்லைண்ணா நீ தேவைன்னு இல்லை பட் ஆஸ் அ ஸ்டோரி ஆஸ் அ கேரக்டர் அந்த கேரக்டர் ஸ்மோக் ஸோ வீ இந்த வீடியோ இல்லை அவங்க எழுதி வச்சு இந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கும்போது இருந்தது இந்த கேரக்டர் இது கம்ப்ளீட் டு போத் ஆஃப் மாதிரி தான் சொன்னாங்க ஸோ அதனால பண்ண வேண்டியது சார் in dwara's direction. அவர் தான் ஆக்சுவலி கை வராங்க ஹீ டெரக்டட் இவங்களோட ஐடியாஸ் இவங்க தான் கான்செப்ட் ஷோ பண்ணியிருந்தது இவர் தான் டெரெக்ட் பண்ணார் அண்ட் யா இல்லை ஒய்நாட் நான் முன்னாடி அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் வேற ஒன்றிலேயே பண்ண வேண்டியதாக இருந்தது அது நடக்கல ப்ராப்ளம் இன் ஃபியூச்சர் சார் சரிங்க சார் முன்னணி ஹீரோஸ் கூட மேம் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க உங்களோட காம்பினேஷன் பற்றி கமல் சார் என்ன சார் சொன்னார் சார் என்கிட்ட பேசல நான் கேட்டே இருந்தேன் நான் பயத்துல இருந்தேன் என்ன சொன்னார் என்ன மேம் சொன்னாங்க இல்லை அப்பா ரொம்ப ஆனஸ்டாக ஃபீட்பேக் கொடுப்பாரு பட் ஹி ரியலி லைக் இட் ஹி சட் தட் இட் ஒர்க்ஸ் கதைக்கு ஏற்ற மாதிரி ரியலி ஒர்க்ஸ் ஸ்டோரி அண்ட் ஐடியா ட்ரான்ஸ்லேட் ஆகுது ஸோ அவருக்கு பிடிச்சிருந்தது யூ கேன் ஆஸ்க் மோர் இன் டீட்டெயில் லோகேஷ் ப்ரோ இங்கே இங்கே சார் உங்கள் மனைவி உங்களை பார்த்துருப்பாங்க ஸோ நடிகராக இப்போ பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க எதனால் சொல்லுவாங்களா இல்லை நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல அதனால் அது பற்றி மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பலை ஏன்னா நான் அது ஒரு சினிமாக்குள்ளே வந்ததுலேருந்தே அதை நான் வேணான்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கேன் இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துவிட்டும் ஏன்னா நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணதாகட்டும் என்ன பாராட்டுறதாகட்டும் அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன் என் வீடு அங்கே என்ன நடக்குதுங்கிறது நான் தெரிவிக்க வேணாங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அதனால் மட்டும் இந்த கேள்வி அவாய்ட் பண்ணுறேன் சாரி இல்லை எனக்கு இது நான் கற்றுக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ரெடியாக இருக்கிற ஒரு ஆள் தான் நான் என்னோடய ஏடிஎஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கேட்டால் தெரியும் ஏன்னா மோஸ்ட்லி இப்போது கடைசி ஏடி அவனோட வந்து சேர்ந்திருந்தால் கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னன்னு கேட்டுப்பேன் ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான் ஸோ எதுலாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறக்கான அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து எனக்கு இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது அண்ட் என்னோட ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னென்னு உங்களுக்கு தெரியும் நான் இது வரைக்கும் இந்த ரெட்ரோ சாங்ஸ் ஆட்டும் இது எல்லாமே இப்படி ஒரு ஃபீல் இருக்குது இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதுலாம் எனக்கு தெரியவே தெரியாது அண்ட் சுத்தி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இன்ஃபேக்ட் நான் கிட்ட அந்த பிளேலிஸ்டெல்லாம் வாங்கியிருந்தேன் ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப வருஷமாக கேட்டுருக்கேன் ஒரு நாற்பத்தொம்பது பாட்டு அனுப்பியிருந்தாங்க அதுக்கப்புறமா தான் இப்படி எப்படி இருந்தது அந்த அதில் அவங்க எல்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி மெட்டல் ப்ளூஸ் அது எனக்கு அதில் என்னென்ன தெரியாது ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுனால நானும் எங்காவது நாளைக்கு கிட்ட பேசும்போது யூஸ் சார் சார் லைஃப் டைம் சூப்பர்

ஆக்டரா மட்டும் இருந்தீங்களா இல்ல உங்களை மீறி டேரக்டர் வெளியே வந்து சில ஐடியாஸ் கொடுத்தீங்கன்னா இந்த இடம் கிரிஞ்சா இருக்கு பண்ணலாம் மாத்தலாம் இல்ல அது நான் அப்படி பண்ண வேணாம் கான்சியஸா எடுத்தது என்னது அவங்க டீம் அவங்க பேசி அவங்க விசுவலைஸ் பண்ணது நான் உள்ள போய் பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல நம்ம என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை பண்ணிட்டு வந்தால போகுது இன்னொரு கொஸ்டின் அண்ட் பாட் ரொம்ப அழகா இருக்கு சோ நீங்க லோகேஷ் அவரை கன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஐடியா இருந்திருக்கும்

இப்போ வீடியோ பாக்கும்போது போது ஐ ஃபீல் ரியலி ப்ரௌட் அண்ட் ஹாப்பி அண்ட் ஐம் வெரி தேங்க்ஃபுல் தட் ஹி அக்செப்ட் டு டூ இட் சூப்பர் தேங்க் யூ தேங்க் யூ ஆல்சோ மச் அண்ட் ஒரே விஷயம் நான் இது மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அது வாட் இஸ் த டெல்லி இஸ் தி நியூ சொல்லி லூ அது மட்டும் தெரியும் நானும் தெரிஞ்சுக்கணும் ப்ளீஸ் ஜென்சி வாட்ஸ் நமக்கு கஷ்டம் ப்ளீஸ் லவ் இஸ் எ டெலூஷன் இல்லங்களா ஆமா சில டைம் அந்த டெலூஷன் வர்க் அவுட் ஆகலனா அது ஒரு டெலூஷன் அது ஒரு மாயான்னு சொல்றோம் ஆமா ஆனா அது வர்க் அவுட் ஆச்சுனா தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் மோர் இனிப்புக்குப் அப்பாகிட்ட சொல்லிடுங்க பெஸ்ட் புராஜெக்ட் தேங்க்யூ சோ மச்